நீங்க தேவனை உயர்த்துகிற குடும்பமா இருந்தா உஸ்ர கூட அவருக்காக கொடுப்பீங்க அன்னைக்கு யோயிதாவும் யோசேபி அர்த்தம் என்ன மிஞ்சி மிஞ்சி அத்தாலியா நம்மளை கொண்டுடுவாளா கொண்டுட்டு போறா செத்து போவோமா செத்து போவோம் தேவனுக்காக நிற்போம் வசனத்துக்காக நிற்போம் உடன்படிக்கைக்காக நிற்போம் தாவீதியின் சந்ததிக்காக நிற்போம் சத்தியத்துக்காக நிற்போம் நான் ஃபேமிலி பார்த்தீங்களா யூதாவே அத்தாலியல் பக்கம் போயிட்டு தேசமே அத்தாலியல் பக்கம் போயிட்டு எல்லாம் அப்படித்தான் இருக்கும் உலகத்து பக்கம் பணத்து பக்கம் மனுஷன் பக்கம் நான் சாய மாட்டேன் நானும் என் குடும்பமும் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கத்திரையே செவிப்போம் யோசுவா அறுபத்தி நாலு பதினஞ்சு நானும் என் வீட்டாருமோ வென்றால் இன்னொரு குடும்பத்தை நம்மள கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன சர்ச்சுக்கு வரவா செய்கிறாங்க அவங்க என்ன கரெக்டான நேரத்துக்கு வரவா செய்கிறாங்க அவங்க என்ன காணிக்க போடவா செய்றாங்க அவங்க என்ன தசவாங்க கொடுக்கவா செய்றாங்க அவங்க என்ன ஊழியத்துக்கு வரவா செய்கிறாங்க அப்படிலாம் பேசாதீங்க நான் சொல்றது புரியுதா அண்ணா கூட ஆலயத்துக்கு வந்துட்டு வந்துட்டு பெரிய நாளையே பார்த்துக்கிட்டு இருப்பாளாம் ஏன்னா அவள் பெற்று போடுவாள் பரிசே பெத்து போடுவா பெத்து போடுறதோட இல்ல குத்தி காட்டுறது நீ மலடி நீ மலடி நீ மலடி யார அண்ணாளை ஒன்னு சாமியில் ஒன்னாதிகாரத்தில் படிக்கிறோம் வருஷந்தோறும் போவாகலாம் ஆலயத்துக்கு ஆனா இவன் மலடியாவே இருக்கா ஏன் இவ பார்வையெல்லாம் நாள் மேலேயே பெத்து போடுறாளே பெத்து போடுறாளே குத்தி காட்டுறாளே குத்தி காட்டுறாளே பெத்து போடுறாளே குத்தி காட்டுறாளே மூசு மூசுன்னு அழுது முக்கம் வடிச்சிக்கிட்டே உக்காந்து அழுது கொண்டே இருப்பாளாம் ஏன்னா பார்வையெல்லாம் பெணினா மேல அவன் இருக்காளே அவ பெத்து போடுறாளே அவ பெத்து வேற கஷ்டப்படுத்துறாள் இப்படியே சொல்லிக்கிட்டு அப்புறம் புருஷன் வருவாரு எல்கானா அவரு ஹீரோ அவர் வந்து சொல்வாரு பத்து குமாரரை பார்க்கலாம் நான் உனக்கு அதிகம் அல்லவா ஏன் அழுகிறாய் உம் யாரு எல்கானா புருஷன் அவர் என்ன சொல்ல விரும்புறாரு நீ ஏன் ஃபீல் பண்ற அவ கடக்கா டேஸு நான் உனக்கு ரெண்டு பந்து வச்சிருக்கேன் சோத்தை எடுத்து சாத்து பத்து பிள்ளைகளை விட நான் உனக்கு பெருசு இல்லையா அப்படின்னா என்னக்கு எப்பெல்லாம் புள்ள ஆசை வருதோ என்ன தூக்கி எடுப்புல வச்சுக்கா அவனை பாருங்க உடனே இவ்வளவு நேரம் பெணினா பெனினான்னு பார்த்தவ இப்ப புருஷன் வந்தோடனே டூ லவ் யூ டார்லிங் அப்படின்னு அவ தோல்ல சாஞ்சுகிட்டே வெளில வந்துருவா போகும்போது பெணினா பெணினான்ட்டு போவா வரும்போது எல்கானா எல்கானா புருஷன்ட்டு வந்துருவா ஆலயத்தில் ஆண்டவர் பார்ப்பார் வாரா போறா போறா பாதி நேரம் புருஷனை பார்க்கா மீதி நேரம் சக்களத்தைய பார்க்கா அவளை பார்க்கா அவனை பார்க்கா இவனை பார்க்கா அவளை பார்க்கா என்ன மட்டும் பார்க்க மாட்டாரா நான் இங்க தான் இருக்கேன் என்ன பார்க்க மாட்டேறா போ ஒரு வருஷம் அண்ணாளுக்கு புத்தி வந்துச்சு இனி நம்ம பெரியாலையும் பார்க்க கூடாது இனி அந்த மனுஷனையும் பார்க்க கூடாது இந்த மனுஷனையும் பார்க்க கூடாது பார்க்க வேண்டியவரை மட்டும் பார்ப்பேன் அண்ணா எழுந்திருந்து ஆலயத்தின் நாயகர் பக்கம் வந்து தான் இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் தேவனிடத்தில் ஊற்றினாள் அந்த வருஷம் ஒரு சாம வேலை கத்தர் தந்தார் அவரை மட்டும் உங்க லைஃப்ல பிரதானப்படுத்துங்க உங்க குடும்பம் அவரை மட்டும் உயர்த்தட்டும் அமேனு சொல்லுங்கள் உறவுகள் இருக்கட்டும் மற்றவங்க இருக்கட்டும் அவங்க இருக்கட்டும் இவங்க இருக்கட்டும் யாரையும் பார்க்காதீங்க யார் கூடயும் மேட்ச் பண்ணாதீங்க சபைக்குள்ளே இருக்கிற பெனிநாள்களை கூட மேட்ச் பண்ணாதீங்க தோத்துறவங்களை காயப்படுத்துறவங்க இருப்பாங்க அவங்கள கஷ்டப்படுத்துறவங்க இருப்பாங்க அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க எப்படி வேணாலும் இருந்து போட்டோம் தோத்துறான் என்னைக்கு அன்னாள் உன்னதத்தை கணம் பண்ணி அவரை கணம் பண்ணி தான் பார்வைய அவர் பக்கம் திருப்புனாலோ அன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால அவளுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு உங்க குடும்ப உன்னதத்தை உயர்த்தட்டும் அவர் வார்த்தைய ஒரு உயர்த்தட்டும் சொல்லுங்க திருமணத்திலேயே நம்ம தேவனை புறந்தள்ளிடுறோம் அதான் உண்மை மேல போட்டுறோம் இந்த காரியம் கத்தரால் வந்தது எப்படி இல்லை எப்படின்னு கேக்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா தொட்டு சொல்லு ஏசுற தொஞ்சயம் பொண்ணு வாக்க ஆரம்பிச்சதுல இருந்து எப்படி பண்ணுவாக்கும் அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே ஏ ஃபார் ஏஜ் பி ஃபார் பியூட்டி சி சிஸ்டு அழுத்தராமாரி டவுரி அல்ல சொல்லுங்க சொல்லியிருக்கா ஆதாம் ஏவாளை கல்யாணம் பண்ணும்போது ஏவாள் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாளா ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கி கொடுத்தாளா இல்லாட்டா ஸ்பிளண்டர் பிளஸ் வாங்கி கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் ஏறி குந்திக்க அப்படியே ஏதோ என்னை சுத்தி வந்தாங்க எழுதியிருக்கா சரி ஆதாம் காலத்துல தான் இல்லை உடு ஈசாக்கு ரெபே கால கல்யாணம் பண்ணும் போது ரெபேக்கால் அத்தனையும் கொண்டு வந்து இங்க கொடுத்தாளா இல்லையே ஆதாம் தான் ஏவாளை கல்யாணம் பண்ண மனைவியாக கொள்ள தன் விழா எலும்பில் இருந்து ஒன்றை இழந்து ஏவாளை கொண்டான் கொன்றான் இல்லை கொண்டான் ஒரு கல்யாணம்னா ஆம்பளை வீடு மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டை கொன்றது கொலகார குடும்பம் பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் அப்படியே பவ்யமா ஆவிக்குரிய ஆள் மாதிரியே பார்க்கறது அதுக்கு பிறகு ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா ஒன்னு ஒன்னா கொள்ளை அடிக்கிறது பறிக்கிறது அல்ல டே சண்டை இது கொடுக்க மாட்றாங்க அது கொடுங்க நம்ம கேட்கற திறமாட்டாம் கேட்குற மாதிரி திறமாட்றாங்க உம் இந்த வண்டி அந்த வண்டி இந்த கார் அந்த கார் இவ்வளவு போகணும் அவ்வளவு போகணும் இவ்வளவு நக அவ்வளவு நக இந்த பைபிள்ல இருக்கு ஈஷாவுக்கு இங்க தான் போய் ரெபே காலுக்கு போட்டு யாரு எளியேசரை அனுப்பி அவர் போய் போட்டு கூப்பிட்டு வந்தாரு யாக்கோபு ராகல கல்யாணம் பண்ண பதினாலு வருஷம் ஆடு மேய்ச்சி கல்யாணம் பண்ணான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணல அது வேற சப்ஜெக்ட் அல்லையோ சொல்லுங்க பார்ப்பான் அதுக்கு இன்னைக்கு சப்போர்ட் வர பிரசங்கியாருகளே செஞ்சான் லவ் பண்ணலாமா ஒன்னு ஒன்னு டேய் ஸ்டன்லி அல்லலையோ சொல்லுங்க அப்பா எங்க இடருந்து பார்த்த நீ யாக்கோபு ராகல லவ் பண்ணதன்ன பக்கத்து வீட்டுல இருந்து பார்த்தியா அவர் அவரெல்லாம் லெட்டர் எழுதி கொடுத்தாரு நீ போய் ராகலுக்கு கொடுத்தியா இல்ல ராகல் ரெண்டு பணைய ரெஞ்சிட்டு கொடுத்தாரு அதை வாங்கிட்டு வந்து நீ அப்ப யாக்கோபட்ட கொடுத்தியா பிரசங்கம் பண்றேன் என் கட்சிக்காரரை குறைத்துப் பேச நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்வதில்லை ஏங்க இவ அப்பா இவண்ட என்ன சொல்லி அனுப்புறாரு ஓ சபா பா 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 மாமனார் வீட்டில் போய் நீ கல்யாணம் பண்ணிக்க அபடிதான் சொல்லி அனுப்புறாரு வீட்ல இருந்து அப்ப இவன் போகும்போது பொண்ணு பார்க்க தான் போறான் கல்யாணம் தான் போறான் கல்யாணம் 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 தான் போறான் எங்க மாமா பொண்ணு மாமா பொண்ணு மாமா பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன் மாமா பொண்ணு அப்படிதான் போறான் பார்த்த மொத பொண்ணு யாரு ராகில் மாமா பொண்ணு அவன் பார்த்த மொத பொண்ணு அவன் சூப்பருங்க பார்த்த மொத பொண்ணு செலக்ட் பண்ணிட்டான் அவ்வளவுதான் இந்த பத்தை பார்க்கறது பதினஞ்சை பார்க்கறது இருபதை பார்க்கறது அந்த வீட்டில் முறுக்கு திங்கிறது இந்த வீட்டில் சேவு திங்கிறது இன்னொரு வீட்டில் அல்வா திங்கிறது அங்கே லட்டு திங்கிறது மூக்கு சரியில்லைங்கிறது முளி சரியில்லைங்கிறது ஓ ஒன்னையெல்லாம் நான் உங்களை பேசல பொதுவாக பேசுறேன் ஆவியான கூட வருவாரோ முறுக்கு திங்கும் போது பக்கத்தில் உட்காந்து போறோம் நல்லா இருக்கிற அந்த மூணு முறுக்கையும் தின்னுடுறா தின்னுட்டு கடைசியாக மூக்கு சரியில்லைன்னு சொல்லிடுறா நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம்டா அடுத்த வீட்டுக்கு அல்வா திங்க அப்படின்னு ஆவியானவர் வருவாரா இல்ல கேக்க உனக்கு முட்டி போடுறதுக்கு தெம்பும் சத்தும் இருந்துச்சுன்னா உன் முழங்கால் உனக்கு வேண்டிய ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துடும் பண்ற யாக்கோபு ராகல பார்த்த உடனே சரி நீ மாமா பொண்ணா ஆமா உன்னை பார்க்க அப்பா அனுப்பி விட்டாரு கல்யாணம் பண்ணத்தான் அனுப்பி விட்டாரு பார்த்த முத பொண்ணே மாமா பொண்ணு அப்ப நான் உன்ன என்ன செஞ்சுக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உடனே ஐ லவ் யூ ஒரு நம்பர் தர்றியா அப்படி பார்க்கு கிளம்பி வந்துறியா சோத்திரம் அப்படிலாம் அவர் பேசல நேரம் மாமனார்ட்ட போறாரு மாமனார் போன உடனே சோத்திரம் நீங்க ரெண்டு லவ் பண்ணுங்க சொன்னாரு ஆடுமைப்பா அப்படின்ட்டாரு அவன் பாட்டுக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கான் சோத்திரம் இடையில ஏதாவது ரொமான்ஸ் போச்சுலாம் பைபிள் இல்லை அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் துடினு ஒரு நாள் கூப்பிட்டு சொல்றாரு எப்பா நீ வாட்டுக்க சம்பளம் இல்லாமல் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கே உனக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்கணுமேன்றாரு அப்போ அவன் சொல்றான் உங்க மகளை எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னா மாப்பிள்ள தான் ஏதாச்சும் கொடுத்து பொண்ணை கட்டணும் அப்ப எனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை நான் இப்போ அனாத மாதிரி வந்திருக்கேன் எங்க அப்பா அம்மா எல்லாம் அங்க இருக்காங்க உங்களுக்கு ஆடு மேய்க்கிற அவங்க பொண்ணை கொடுங்க ஏழு வருஷம் அடிச்சு விடு எத்தனை வருஷம் ஏழு வருஷம் கடைசியில் பார்த்தா கல்யாணம் முடிஞ்சிருது காலங்காத்தால ஒன்றரை கண்ணி பக்கத்துல நீத்துற ஏங்க நீ ஏங்க கல்யாணம் பண்ணதே என்ன எனக்கு இன்னும் அது புரியாத புதரா இருக்கு பொண்ணு முகத்தை கூட பார்க்காம கல்யாணம் பண்ணி தான் முகமே தெரியுது நம்மளால இப்ப போட்டாவே பரட்டி பரட்டி பார்க்கான் என்னதான் நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டேங்குது அந்த பொண்ணு நான் ஒரு முறை பேசணுங்குது அது எப்படி பேசணமா சொதறான் ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ கால்ல ஜாலி முடிஞ்சி எத்தனை குடும்பம் நிச்சயிக்கப்பட்டு அதுக்கு பிறகு இந்த செல்போன்ங்கற பெயினால சொதறான் இந்த வீடியோ கால்ங்கற பெயினால எத்தனை திருமண வாழ்க்கை நின்ருக்கு தெரியுமா லவ் கவ்வது சோ முடியலடா சாமி இல்லையா அப்புறம் தான் மாமனாட்ட போய் சொல்றான் நீங்க என்ன அவளை கொடுப்பீங்க இவ்வளவு கொடுத்துட்டியே மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல அப்ப நான் என்ன செய்யணும் அவளுக்காக இன்னும் அழுவரிசம் நான் கேட்க ஒரிஜினலா இவன் ராகேல லவ் பண்ணிருந்தா ராகேல போய் என்ன சொல்லியிருப்பான் ராகேலு ஐ லவ் யூ யூ லவ் மீ ஆனா உங்க அப்ப நம்ம ரெண்டு வருக்கும் குறுக்க நிக்கா ஏழு தாங்காது நீ இப்படி கூடி செய்யும் மஞ்சப்பையில கூட துணி எடுத்துக்கிட்டு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடு அப்படி கூடி நான் துணியை எடுத்துக்கிட்டு சாக்கு அப்படியே திருநெல்வேலிக்கு வந்துடுறேன் ரெண்டு பேரும் ஏறுறோம் ஏற்காடில் போய் செட்டில் ஆகுற அப்படித்தான யாக்கோபு சொல்லி இருக்கணும் அப்படி சொல்லலையே சொல்லுங்க யாக்கோபு லாபான தகப்ப நான் பாக்குறான் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அடங்கி அடுத்த ஏழு வருஷம் ஆடு தான் அவர் ராகல கல்யாணம் பண்ணாரு காதலு கத்திரிக்காய்க்கெல்லாம் சச்சில இடம் இல்லை சத்தியத்தில் இடம் இல்ல நீ காதல் பண்றீன்னா இந்த வசனத்துக்கு பதில் சொல்லு ஆண்டவர் சொல்றாரு தோத்திரம் மற்ற இருபத்தி ரெண்டு முப்பத்தேழு முப்பத்தெட்டு படிக்கும் படிக்கும்போது உன் தேவனாகிய கத்திரத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக இதுதான் முதலாம் பிரதான எப்படி நீ கத்திர முழு இருதயத்தோடு நேசிக்கிற ஆளாக இருந்தால் எப்படி அந்த ராகேஷுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்க முடியும் அது எப்படி அந்த பைய பேர் உங்களுக்கு தெரியும்ன்றியா சோத்தரா சும்மா சொல்கிறேன் இல்லை சொல்லுங்க அப்பா நீ கத்தர முழு இருதயத்தோடு நேசிக்கிறாளா இருந்தா கவிதா எப்படி உன் உள்ளத்துக்குள்ள வருவா இல்ல பாச கவிதா இருந்து வெளியில பாச நான் உள்ளே பார்த்துட்டு இருக்கிறேன் பாச அப்படியா சோதர தேவனை நேசிக்கிற நான் கண்களோடு உடன்படிக்க பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவா இருப்பது எப்படி அப்ப நம்ம திருமண வாழ்க்கையில பல இடங்கள்ல தொத்திரம் நம்ம தேவனை புறந்தள்ளிட்டு உலகத்தை சுயத்தை சரீரத்தை மாம்சத்தை உயர்த்துறதுனால தான் நம்முடைய குடும்பங்கள் இன்றைக்கும் ஆசிர்வாதத்துக்கு பதிலாக வேதனையில் கண்ணீரில் உபத்திரவத்தில் குழப்பத்தில் சண்டையில் தத்தளிச்சுட்டு கிடக்கு இன்னைக்கு ஒரு தீர்மானம் ஆண்டவரே உங்களை உயர்த்துற குடும்பமா உங்கள் வார்த்தையை உயர்த்துகிற குடும்பமா உங்களை மட்டும் முக்கியத்துவப்படுத்துகிற குடும்பமா நாங்கள் மாற விரும்புகிறோம் ஆண்டவரே அல்லா சொல்லுங்க உங்க வசனத்துக்கு எதிராக எங்க குடும்பத்துக்குள்ள எதுவும் இருக்கப்படாது நீங்க தான் எங்களுக்கு முக்கியம் உங்க வசனம் தான் முக்கியம் வார்த்தை தான் முக்கியம் பிரசன்னம் தான் முக்கியம் ஆமா கடினமான சாதகமற்ற சூழ்நிலையில ஒரு யோகிதா குடும்பம் ஒரு யோசபியாத்து குடும்பம் கத்தரை உயர்த்தி நிக்க முடிஞ்சிச்சுன்னா நாம கத்தரை உயர்த்தி வாழ முடியும் இல்லையா இல்லையாவா ஏசுநாதரை நம்மள மனவாட்டியா கொள்வதற்கு அவர் தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிறயமா கொடுத்து தான் நம்மளை மனவாட்டியாக்கி இருக்கிறார் வரதட்சணை சத்தியத்துல கிடையவே கிடையாது ஏற்கனவே வாங்கி தொலைச்சிட்டோமே என்ன செய்யலாம் மனம் திரும்புங்க இல்ல வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு மனம் திரும்புங்க இருபது வருஷத்துக்கு மேலாச்சு மனம் திரும்புங்க போய் காலையில சொத்துறான் ஒரு டாடா ஏசியோ தோத்தரம் இல்லாட்டி ஒரு ஃபோர் நாட் செவனோ புக் பண்ணி அதெல்லாம் ஏற்றுங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மாமனாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க மாமனார் ஐ லவ் யூ இப்போ நேற்று ஒரு தம்பதியர் கூட்டத்துக்கு போனேன் கத்திர என் கூட பேசினார் ஆமாம் நான் குடும்பத்தையே ஆரம்பிக்கும் போதே குழப்பத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கேன் வசனத்துக்கு எதிராக தான் ஆரம்பிச்சிருக்கேன் இதில் வேறு துணிகரமாக இந்த காரியம் கத்தரால் வந்ததுன்னு வேற போட்டிருக்கேன் அதெல்லாம் பொய் தோத்தரம் இந்த காரியம் பிசாசால் வந்ததுன்னு போட்டிருக்கணும் உண்மையாக வசனத்துக்கு எதிராக வந்தது நான் தப்பு பண்ணிட்டேன் நான் மன்னிச்சிருங்க எல்லாத்தையும் ஏற்றிட்டேன் வீட்டில் இருக்கீங்களா இறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுங்க மாமனார் இறங்கிடுவார் ஐயோ இப்படி ஒரு மர்மானா ஐயோ மர்மானே மர்மானே உங்களை பல வருஷமா சபித்த மருமான நேற்று வரைக்கும் சபித்த மருமான கல்யாண தண்ணிக்கெல்லாம் நான் எவ்வளவு கண்ணீரும் கம்பளையும் மறந்தேன் உங்களுக்கு லிசன் ஐ எம் நாட் சோக்கிங் ஐ எம் நாட் சோக்கிங் இங்க கல்யாண மேடையில் நீங்க பொண்ணு கல்யாணம் பண்றதை நிற்பீங்க ஆனா பொண்ணு வீடு அங்க கண்ணீர்ல கிடக்கும் இதை பரலவம் பார்த்துட்டு இருக்கோம் அந்த குடும்பம் உருப்படும் உருப்படாது நீங்க என்ன என்ன வேணாலும் நினைச்சுக்க ஒண்ணு கொடுக்குற குடும்பம் அழுதுட்டு இருக்கோம் பெத்தவங்க ஏன்னா இன்னும் பொருள் வந்து சேர்ந்துருக்காது கேட்கிற பணத்தை கொடுத்துருக்க முடியாது இல்லட்டா கொடுத்துருக்கும் எல்லாம் கடனை வாங்கி கொடுத்துருக்கோம் என்ன பண்ண போறமோ நெஞ்சு வடிக்கிற அளவுக்கு இருக்கும் அவ்வளவு அழுது கண்ணீர் அவங்க குடும்பம் கிடக்கும் போது உனக்கு பொண்டாட்டி உனக்கு கல்யாணம் சந்தோஷமா இருந்துட முடியுமா பார்க்கும்ல அந்த சொட்டு சொட்டு கண்ணீருக்கு பரலோகம் பதில் சொல்லுச்சுனா நீ விதைச்சத அறுப்ப தப்பு சபையே தப்பு பண்ணாதீங்க பண்ணிருந்தா மனு திரும்புங்க மன்னிப்பு கேளுங்க மாமனாத்த தப்பே இல்ல ஒருவேளை இந்த ஒரு வசனம் இந்த ஒரு காரியம் பரலவம் போறதுக்கு நம்மளை தடுத்துருச்சுன்னா பரலவம் போறதுக்கு தடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க மனம் திரும்புங்க மன்னிப்பு கேளு ஒருவேளை மாமா சொல்றாரு இன்னொரு வசனம் இருக்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் பொண்ணா மாமனாரா ஒன்னு கொடுத்து அனுப்புறாங்களா ஓகே இல்லை மாமனார் போன் பண்றாரு மருமனே நான் மன்னிச்சிட்டேன் என் மனசு இறங்கிருச்சு ஐயோ இப்படி ஒரு மருமனா மனம் திரும்பிட்டு ஐ லவ் யூ மர்மன் தோத்துறோம் அது உங்களுக்கு தான் அது என் மகளுக்கு நான் கொடுக்குற ஆசீர்வாதமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார்னா லோட இறக்கிருங்க என்ன பேசக்கான அறுபது வயசு கூட இப்ப யோசனை வருது இல்ல சொல்லுங்க ஆனா அவங்க யோசிக்கிறாங்க மாமனார் இல்லையனு அலையில சொல்லுங்க மாமனார் இல்லை யோசனார் இருக்கார்ல இன்னைக்கு ராத்திரி போய் முட்டியை போட்டு தோத்துறோம் ஜோ பண்ணுங்க நான் சொல்றேன் தோத்திரம் கடைசி நாள்ல தோத்திரம் இந்த நான் பண்ண பிரசங்கம் உங்களை நியாயந்திருக்கும் சொல்லிட்டான் அவன் அன்னைக்கு அனுப்பி விட்டு கத்த விட்டன கேட்டுக்கிட்டு சிரிச்சிட்டு போனேன் தோத்திரம் மனம் திரும்பினியா ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லிட கூடாது மனம் திரும்புவோம் என் வாழ்க்கையில என் குடும்பத்துல என் திருமண உறவுல எதுலையுமே தான் முக்கியத்துவம் உன்னதத்தை உயர்த்துங்கள் அல்ல சொல்லுங்க சரி ரெண்டாவது என்ன சொன்னேன் நான் முடிச்சிருவேன் இப்போ ரெண்டாவது என்ன சொன்னேன் உடன்பட்டு பயணம் செய்யுங்கள் என்ன உடன்பட்டு திரும்ப அந்த யோசேபியாத்து அந்த யோகிதாவுக்கே வருவோமே அதே வசனம் இவன் ராசாவோட பேத்தி ராசாவுக்கு குமாரத்தி ராசாவுக்கு சகோதரி இன்னும் ஒன்னு எக்ஸ்ட்ரா சொல்லட்டுமா இவன் சகோதரன் அகசியா செத்து போயிட்டான் செத்து போயிட்டான் இப்போ அகசியா ஸ்தானத்தில் ராஜாவா இருக்கிறதுக்கு அங்க யாருமே இல்ல அகசியா கூட பிறந்தவ இருக்கா ஒருவேளை பொம்பளை ஆளு சீட்ல உட்காரலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா ராஜா அரண்மனையில் சிங்காசனத்துல உட்காடுறதுக்கு தகுதியான ஒருத்தி தான் யாரு சொல்லுங்க ராஜாங்கிற ஸ்தானம் கூட அவளுக்கு இருக்கு அவங்க உட்காரலாம் அவ அப்பா ராஜா இல்ல அப்போ நல்லா கவனிக்கணும் ஒரு ராஜா குடும்பத்துல ராஜாவுக்கு பேத்தியா ராஜாவுக்கு குமாரத்தியா ராஜாவுக்கு சகோதரியா இவ ஸ்டாண்டர்டு ஆனா புருஷன் யாரு உங்களுக்கு வேணுமா அது சோதரன் வேணும்னா அவர் அங்க கொண்டு வர சொல்றேன் சோதரன் என்ன பாருங்க யோகம் வரும் நல்ல சொல்லுங்க புருஷன் யாரு ஆசாரியன் சொல்லுங்க புருஷன் யாரு ஆசாரியன் நல்லா கவனிக்கணும் அவன் லேவி குடும்பத்தான் இவன் யூதா குடும்பத்தா தாவீதின் வம்சம் யூதா வம்சம் அவன் லேவி வம்சம் அவன் ஆசாரியன் ஆலயத்து பணிவிடைகளை செய்யறவன் ஆனா என்ன போய் உணவு கட்டி வச்சாங்க வீட்டில் இருக்கிறவங்களை சொல்லணும் அதுக்கு முத நாள் தான் ஒருத்தர் மாயவரத்துலேருந்து வந்தார் வந்தாரு ஒருத்தர் மன்னார்குடியில இருந்து வந்தாரு ஒருத்தர் மதுரில இருந்து வந்தாரு அவரு கட்டி கொடுத்துருந்துருக்கலாம் எதுக்கு போய் வாக்கப்பட்டு தொலைச்சிட்டனே எப்போ அறுபது வயசுல கூட சொல்றது அப்படின்னா அறுபது வயசுல கூட இன்னும் மன்னார்குடி மைண்ட்ல தான் இருக்கு அவர் முகம் இன்னும் மைண்ட விட்டு போகல கிளவியே ஏ கிளவிய அல்ல இல்ல தோத்தரா ஒவ்வொரு நாளும் என் குடும்பம் எப்படி தெரியுமா எங்கள் குடும்பம் எப்படி தெரியுமா எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா அண்ணன் எப்படி தெரியுமா எங்கள் அப்பா எப்படி தெரியுமா இப்படின்னே பேசுறது ஒன்னு அக்கா வேஷம் இல்லட்டா அண்ணன் பேசுறது என் குடும்பம் அப்படி இப்படி இப்படி அப்படி அவங்க ரெண்டு பேரும் பாருங்களேன் ஒரு நாளும் தோத்தரம் நான் ராச குடும்பம் நீ சும்மா தானே அப்படின்னு தோத்திரம் யோசத்தியாத்தி சொல்லவே இல்லை அல்ல லூயா கணவனோடு மனைவி மனைவியோடு கணவன் உடன்பட்டு பயணித்தார்கள் இது கத்தர் தந்த ஒரு உறவு என்ன கத்தர் இந்த கணவனோட தோத்தரம் எனக்கு இந்த பாத்திரத்தை இது தேவன் தந்தது இல்லையாவா இது ஒண்ணு கத்திரிக்கா கிடையாது அப்பப்ப மாத்திக்கிறதுக்கு அல்ல இல்லையா சொல்லுங்க இது கத்தர் கொடுத்த ஒரு சொந்தம் என் சரீரம் கையை உயர்த்தி வராம ம் சரீரமா நான் சரீரம்னா அவர் தல நான் தலைனா அது எனக்கு சரீரம் நாங்க ரெண்டு பேரும் இசைஞ்சிருக்க வேண்டிய ஆளு ஒருவரோடு ஒருவர் உடன்பட்டு பயணிக்கிற ஒரு குடும்பம் உடன்பட்டு பயணிக்கிறமா யோசிங்க ஒரு நாளும் ஒரு பொழுதும் அக்கா வச்சு கொடுத்த குழம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கமா ம் இருபது வருஷமா அந்த சாம்பார் நல்லா இருக்குன்னு ஒரு நாள் சொன்னது கிடையாது ஆனா எக்ஸ்ட்ரா ஒண்ணு சொல்லுவாரு எங்க அம்மா சாம்பார் மாதிரி இல்ல இருபது வருஷமா அக்காவும் அந்த கிழவி அப்படி என்னடா சாம்பார் வச்சுச்சு இருபது வருஷமா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வச்சாலும் அவர் வாயிலிருந்து இன்னும் அம்மா சாம்பார் மாதிரி வரல அப்படித்தான் வருதே ஒழிய இந்த சாம்பார் சூப்பர்னு வாயிலிருந்து எழுச்சி மடகு வர இன்னொன்னு சொல்லவா இப்ப அக்கா அந்த சாம்பார் மாதிரி வைக்கணும் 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 வைக்கணும்னு புது புது சாம்பாரா கிளப்பிட்டா பல சாம்பார் கிளப்பிட்டா ஒருத்தனும் அப்படி சாம்பாரை எவனும் உலகத்துல கண்டுபிடிச்சிருக்க முடியாது என் அக்கா அம்புட்டி சாம்பார் வச்சு பிழகிட்டா ஆனா உமக்கு ஒரு நாள் கூட அந்த சாம்பாரை தின்னுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல வாய் வர மாட்டேங்கு சில வீட்டில் எல்லாம் இது இஞ்சின்னு இது ஒரு மிஷினு ம் எல்லாத்துக்கும் அது ஒரு மிஷினு மாதிரி தான் சமைக்கணும் அந்த வேலை இந்த வெலை இந்த வெலை அந்த வெலை அந்த வெலை இந்த வெலை இல்லை அப்பப்ப நீங்க அவர் அப்படியே சூப்பர்வைசரு ஆமா ரெண்டு டென்ஷனா ரெண்டு வார்த்தை மிரட்டி ரெண்டு வார்த்தை உருட்டி ரெண்டு வார்த்தை மீச இருக்கிறதுனால அதை இல்லை கேட்க அதுலேயும் இந்த மிஷனை நீங்க காசு கொடுத்து வாங்கியிருந்தா பரவாயில்ல அப்ப நீங்க நாட்டாம் பண்றதுக்கு நீங்க அதிகாரம் பண்றதுக்கு கொஞ்சமாவது ரைட்ஸ் இருக்கு இதோட பரிதாபத்தை சொல்லவே முடியாது அம்பு டிஞ்சனும் வீட்டில் இருக்கிற அம்பு டிஞ்சனும் இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கோம் வாஷிங் மிஷினும் இதான் வாங்கிட்டு வந்திருக்கோம் பிரிட்ஜு இதான் வாங்கிட்டு வந்திருக்கோம் வண்டி ஓட்டுறமே அதுவும் இதுதான் வாங்கி கொடுத்துருக்கோம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இந்த இன்ஜினும் சேர்ந்து வந்து வீட்டில் உட்காந்துரும் ஆக மொத்தம் அம்புட்டு அங்கிருந்தான் வரணும் வாஷிங் மிஷின் அங்க இருந்தா வரணும் ரெஃப்ரிஜிரேட்டர் அங்க இருந்தா வரணும் இன்னொரு கோணத்துல சொல்லவா ஒரு வாஷிங் மிஷின் கூட சொந்தமா வாங்க வக்கல்ல கல்யாணம் நீங்க என்ன திரும்ப கூப்டா கூப்பிடுங்க கூப்பிடலாட்ட போங்க எனக்கு அதை பத்தி கவலை இல்ல யூடியூப்ல பார்க்குற ஆளுங்க என்ன கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாலும் சரி எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல சத்தியம் சத்தியம் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரு ஆ ஒரு கட்டில் ஒரு மெத்தை ஒரு பாய் ஒரு தலையணை பாத்திரம் சமைக்கிற பாத்திரம் பாத்ரூம் கப்பு பாத்ரூம் பா பாபா பா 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 அது கா பா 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 அந்த பிரஷ் பாய்கெட்டு வாங்கி கொடுத்தனால சொல்கிறாங்க இல்லை சொல்லுங்க அப்பா பாய்க்கெட்டு நான் கேட்குறேன் வெக்கமா இல்ல இந்த மீசைய வச்சிருக்கிறமே இல்ல நான் ஆராதிக்கிற ஒரு கத்தரு நான் கிறிஸ்துவின் சாயலின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் எனக்கு பேர் புருஷன் எனக்கு சத்தியம் இருக்கு இதெல்லாம் தாண்டி இம்புட்டு அங்க தான் வரணும் கடைசியில் அதுவும் மிஷின் வந்து ஒரு சிலருக்கு என்ன போட்டு தள்ளணுங்கிற பிளான் வரும் சோத்திரம் முடிச்சுட்டு இறங்கி வர்றேன் உங்க ஆசை அதை தீர்த்துக்குங்க சோத்தரா ஆனா கத்துடைய பெர்மிஷன் இல்லாம என்ன தொட யாராலையும் முடியாதுன்னு எனக்கு தெரியும் மனசுலாயோ குடும்பம்னா என்னன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாம் பண்ணுவோம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு பாட்டு பாடிட்டா ஆவியானவர் அப்படியே இறங்கி நம்மளை ஆசீர் அதுதான் குடும்பமா சரி பண்ண வேண்டியது எல்லாம் சரி பண்ணணும் ஆமேனா அதுவும் ஒரு மனுஷி அதுவும் ஒரு பாத்திரம் அதுக்கும் மனசு இருக்கும் இருதயம் இருக்கு உடன்படணும் அல்ல சொல்லுங்க அவங்க பெலவீனத்தோட நீங்க உடன்படணும் உங்க பெலவீனத்தோட அவங்க உடன்படணும் தோத்தரம் தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே அல்ல இல்லையாவா எசஞ்சு அக்காமா இருக்குன்னு சொல்கிறேன் இந்த நாட்டாம பண்ணுறதெல்லாம் இருக்க வேணாம் கத்துருடைய பிள்ளைங்க உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்குது ரட்சிப்பு இருக்குது அதை பிரதிபலிங்க என்ன பேச காணா என் பேசியார் அஞ்சா வாசிக்காத கிறிஸ்தவ கல்யாணமே கிடையாது அஞ்சு இருபத்தி ரெண்டுக்கு பிறகு உள்ள வசனங்களை அந்த படி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள்